செவனேன்னு போனாலே வண்டியில் ஏற்றிடுவாங்க. இதில் வாலண்டரியாக வந்து நானும் வரேன் நானும் வரேன்னு போன வாரம் ஏறிக்கிட்ட 2 பேர், ஒருத்தர் சுஹாசினி, இன்னொருத்தர் rajakumaran. directorrajakumaran தேவயானியுடைய கணவர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவங்க 2 பேரும் கொடுத்த கண்டென்ட்டு தான் ஒரு வாரமாக சோஷியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக சுஹாசினியினுடைய கண்ணகி ட்ராமா, அது வந்து கோவாவில் நடந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவங்க ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த ஒர்க் ஷாப்பில் அவங்க பர்ஃபார்ம் பண்ணது தான் அந்த கண்ணகி வேஷம். ஸோ அதை வந்து எடுத்து போட்டு அடின்னு அடிச்சிட்ருக்காங்க ஒரு வாரமாக. இந்த பக்கம் rajakumaran வந்து கொஞ்சம் ஓவராக பேசுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்னென்னா மனதில் இருப்பதை அப்படியே மல மலர்னு கேள்வி கேட்டால் கொட்டுற ஒரு நபர் அவர். உடனே அவருடைய இன்டர்வியூவில் அவர் சொன்னது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு வீட்டில் வந்து devayani அவரை வந்து கயிறை போட்டு கட்டி வச்சதாகவும் அவர் அதெல்லாம் அறுத்துட்டு ஓடுற மாதிரியெல்லாம் மீம்ஸை கிரியேட் பண்ணிட்டாங்க. பல பேர் வந்து devayani மேடம் இவரை கொஞ்சம் அடக்கி வைங்க அப்படின்ட்டு நேராக அவங்கள்ட்ட போயிட்டாங்க. ஸோ இப்படி வந்து இந்த ஒரு வார நிலைமை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பகீர் ரகமாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். சுஹாசினி இப்படி தான் இந்த பொன்னியின் செல்வன் ரிலீஸ் ஆகும்போது ஆந்திராவில் போய் இது உங்கள் படம் உங்கள் கதைன்ட்டாங்க. ஆக்சுவலாக நடந்தது தஞ்சாவூரில், தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற பகுதியில். இவங்க எப்படி அங்கே போய் வரலாறை மாற்ற முடியும்? பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. போட்டு அடி என்ன அடிச்சுட்டு இருந்தாங்க. அந்த காயமே இன்னும் ஆறல, அதுக்குள்ளே அடுத்த காயம் சுஹாசினிக்கு. அந்த மதுவந்தி, ஐஸ்வர்யா ரஜினி இவங்கெல்லாம் ஆடி ஒரு ஆட்டம் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் வரலாற்றில் பொன்னேட்டில் எழுதப்பட வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம். அந்த நாடகங்கள்லாம் இன்னமும் சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. எப்போவுமே ஒரு சீசன் ஒன்று இருக்குது. சில விஷயங்களுக்கு வந்து அது வந்து இதுவே கிடையாது, ஆயுள் வந்து நீடிச்சிட்டே இருக்கும். அதுக்கு இது இந்த குறிப்பிட்ட காலத்தோடு அது முடிஞ்சிரும்னு நம்ம நினைக்கவே முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா மதுவந்தி டான்ஸையும் ஐஸ்வர்யா டான்ஸையும் கொண்டு வந்து போட்டுருவாங்க. இப்போ அதில் கொண்டு வந்து சுஹாசினியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னா அவங்க இந்த கண்ணகியாக நடித்தது தான் பெரிய பிரச்சனையாகி போச்சு. இத்தனைக்கும் வந்து அது ஒர்க் ஷாப்பு, கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நடந்த ஒரு ஒர்க் ஷாப்பு. அங்கே வந்து அவங்க அந்த கண்ணகியை இங்கிலீஷ் பேசுகிற ஒரு கண்ணகியாக வந்து அந்த வசனங்களை எல்லாமே ஆங்கிலத்தில் பேசி அவங்க கொடுத்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல. சுஹாசினி வந்து நல்ல நடிகை, நம்ம வந்து அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது. ஆனால் அவங்க இந்த கண்ணகியாக நடித்த காலகட்டம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒரு தவறான ஒரு காலகட்டமாக ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து நாட்டிய பேரொளி பத்மா சுப்பிரமணியம் வந்து அவங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அந்த காலத்தில் வந்து அரசு பொது நிகழ்ச்சிகளில் அவங்களுடைய பரதநாட்டியம் இருக்கும். அவங்க பல வருஷங்கள் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து இளம் வயதில் ஆட ஆரம்பித்து கிட்டத்தட்ட அவங்க 55 60 நெருங்கும் போதெல்லாம் அந்த டான்ஸை அவங்க ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பல பேர் வந்து என்னதான் அவங்க ஒரு நாட்டிய பேரொழியாக இருந்தால் கூட இந்த வயசில் அவங்கள ஆட வைக்கணுமா அப்படின்லாம் விமர்சனங்களை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதற்கு இணையாக சுஹாசினி நடித்தது வந்துருச்சு. என்னென்னா, இப்போ கண்ணகிங்கும்போது அப்படி நம்ம பூம்புகார் படம் பார்த்துருப்போம். அதில் விஜயலட்சுமி எப்படி நடிச்சிருப்பாங்கங்கிறத நம்ம வந்து இன்னொரு முறை டிவியில் நீங்கள் முடிஞ்சால் எடுத்து போட்டு பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது. அப்படியே நமக்கு வந்து அப்படி உணர்ச்சி பிழம்பாக இருக்கும் அந்த காட்சிகள் எல்லாமே. அதோடு கம்பேர் பண்ணும்போது இது பாவம் ரொம்ப சிரமப்படுறாங்கங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. பட் அதையெல்லாம் தவிர்த்துருக்கணும். ஏன்னா இப்போ இந்த கேரக்டரை நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு முதல்ல அவங்க நினச்சிட்டு தான் அதை வந்து அந்த கேரக்டரை கையில் எடுக்கணும். அதை விட்டுட்டு நானும் இதை பண்ணுறேன்னு வந்து கடைசியில் அவங்களுடைய நீண்டகால புகழை வந்து அவங்களே கெடுத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இது இன்னும் எவ்வளோ காலத்துக்கு ட்ரோல் பண்ணி முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் சுஹாசினி இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் தட்டே எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே விமர்சனங்களை மண்டையில் ஏற்றிட்டது கிடையாது. சரியாக இருந்தால் ஓகே, தப்பாக இருந்தால் அட போங்கடான்ட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் சுஹாசினியும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட அதே வண்டியில் கடைசி சீட்டில் உட்காந்துருக்கிறாரு டைரக்டர் ராஜகுமாரன். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் devayani உச்சத்தில் இருந்தபோது அவங்கள வந்து ராஜகுமாரன் கல்யாணம் பண்ணிக்கிட்டது பல பேருடைய கண்ணை உறுத்துச்சு. நீண்ட காலமாக அதை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பல பேருக்கு அவர் மீது ஒரு தனிப்பட்ட முறையில் கோபமே இருந்துச்சு. என்னடா அது அப்படி ஒரு பேரழகிய ராஜகுமாரன் போய் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் வந்து அவருடைய சினிமா கரியரில் அவர் பார்த்த படங்கள், அவர் சந்தித்த நடிகர்கள், இவங்களை பற்றிலாம் அவர் பேசும்பொழுது கொஞ்சம் வெளிப்படையாக பேசிட்டார். அது வந்து அவருக்குன்னு ஒரு கருத்து இருக்கும் கட்டாயமாக. இப்போ எல்லாருக்குமே ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தை பொதுவெளியில் வைக்கிற உரிமையும் எல்லாருக்குமே இருக்குது. அதை பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க, பிடிக்கலன்னா கடந்து போயிட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு அவரை அசிங்க அசிங்கமாக திட்டி அவரை ரொம்ப கேவலப்படுத்தி அவரை ஒரு வாரமாக தூங்க விடாமல் பண்ணிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அவரை ட்ரோல் பண்ணுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அவர் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் படம் எடுக்கும் பொழுது விக்ரம அதை நடிக்க வச்சுருந்தார். அப்போ devayani குஷ்புலாம் அதில் நடிச்சிருந்தாங்க, சரத்குமார் நடிச்சிருந்தார். இப்போ இவங்களுக்கெல்லாம் நடிப்பு எப்படி இருந்தது அப்படின்லாம் அவர் பேசும் பொழுது விக்ரமை பற்றி கொஞ்சம் அவருக்கு ஒன்றும் நடிப்பு பெருசாக வரலை, அவர் வந்து எவ்வளோ தான் நடித்தாலும் அது நடிப்புங்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னார். விக்ரமை வைத்து படம் எடுத்த ஒரு இயக்குனர் தன் கருத்தை சொல்வதற்கு உரிமை இல்லையா? அவருக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல, அவர் ஒன்று எதிர்பார்த்திருப்பார். அதை வந்து விக்ரம் எதிர்பாராத அளவுக்கு நடித்து கொடுத்துருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் நினைச்சதற்கு மாறாக அவர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்போது கட்டாயமாக அதை மனசில் வச்சுட்டு இப்போ வெளிப்படுத்துகிறாரு. அவ்வளோதானே, ஒரு டைரக்டருக்கு அந்த உரிமை கிடையாது. அப்புறம் உதிரிப்பூக்கள் படம். இந்த உதிரிப்பூக்கள் படம் வந்து தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மிக முக்கியமான படமாக இருக்குது. அதை விட இயக்குனர் mahendran தமிழ் சினிமாவினுடைய வரலாறை எழுதும்போது கட்டாயமாக மகேந்திரனை பற்றி எழுதாமல் இருக்கவே முடியாது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர். ஆனால் அந்த இயக்குனரை ராஜகுமாரன் எங்கேயுமே விமர்சனம் பண்ணல. உதிரிப்பூக்கள் படம் குறித்து சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அந்த கருத்து தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. ராஜகுமாரன் என்ன பெரிய அற்புதமான இயக்குனராக, அவருக்கெல்லாம் எப்படி உதிரிப்பூக்கள் mahendran ஐ விமர்சனம் பண்ணுகிற அளவுக்கு அறிவு இருக்குது, தைரியம் இருக்குது, துணிச்சல் இருக்குன்னெலாம் பயங்கரமாக அடித்து காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இன்னைக்கு காலைல ஒரு ஃபோன் பண்ணேன். என்ன சார் சோசியல் மீடியாவில் வந்து உங்களை பற்றி பயங்கரமாக எல்லாருமே திட்டிகிட்டு இருக்காங்களே, என்ன சார் அப்படிங்கும்போது அப்போ அவர் சொன்னார், சார் நான் mahendran சார்லாம் ஒன்றும் தவறாக சொல்லவே இல்லை சார். கிழக்கே போகும் ரயில் படத்தில் வர்ற ஒரு சின்ன காட்சியை அவர் எடுத்துக்கிட்டு எவ்வளவு அழகாக ஒரு படம் பண்ணியிருக்கிறாருன்னு தான் நான் சொன்னேன். கிழக்கே போகும் ரயிலில் சொல்லாததான் ஒன்றும் அவர் சொல்லலை, அதுலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்கிறாரு. அதுதான் வந்து படைப்பியல் அப்படிங்கிறது தான் நான் சொன்னேன் சார். பார்க்குறவங்க அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு, கேட்குறவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு என்ன விமர்சனம் பண்ணால் அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? நான் இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன் சார், யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும் சார் அப்படின்னு அவர் சொன்னார். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது அவர் ஏற்கனவே ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, விஜயை பற்றி சில விமர்சனங்களை முன் வச்சிருக்கார். அதில் வந்து விஜயையும் அஜித்தையும் அவர் ஒப்பிட்டு பேசுகிறார். என்னென்னா, விஜய் வந்து இன்றைக்கி மிக முக்கியமான இடத்துல இருக்கார். விஜய் சொன்னால் கேட்கறதுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. அப்போது ஒரு அப்பாவை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறத விஜய் தன் படத்தில் வைக்கணும். அவர் சொந்த வாழ்க்கையிலேயும் அவங்க அப்பாவை அப்படி ஒரு மரியாதையோடு அவர் வச்சுருக்கணும். ஆனால் அவர் வைக்கலையே அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அது அப்பா மகனுக்குமான பிரச்சனை. அதில் வந்து ராஜகுமாரன் ஏன் தலையிட்டாருன்னு நமக்கு தெரியல. அல்லது கேள்வி கேட்டவர் ஏதோ ஒன்று கேட்டு அதற்கு பதில் சொல்லணுங்கிறதுக்காக அவர் சொல்லியிருப்பாரா என்னவோ தெரியல. இது வந்து விஜய் ரசிகர்களை கடுமையான கோபத்திற்கு ஆளாக்கியிருக்கு. எப்படா இவர் சிக்குவாருன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. இந்த நேரத்தில் வந்து சிக்கிட்டார். ஸோ இதைத்தான் நம்ம வந்து இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு வாரமாக அடிச்சிட்டு இருக்காங்க. இதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, ஒரு பிரபலமான யூடியூபர் வந்து சரத்குமார் என்னை அடிச்சிட்டதா சொல்லியிருக்காரு சார். அப்படிலாம் ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை சார். இப்போவும் சரத் சார் நானும் ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருக்கோம். அப்படி ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லை சார். எனக்கு தெரிந்தவர் தான் அவர். எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டு என்ன சார் இப்படி நடந்துச்சாமேன்னு கேட்டால் நான் என்ன நடந்ததுன்னு சொல்ல போகிறேன், இப்படி பண்ணிட்டாரா சார் அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். அதான் இப்போ ஒருவரை பற்றி நம்ம பேசும் பொழுது நாம் ஏதோ ஒரு 10 பேர் சொன்னதை கேட்டுக்கிட்டு ஒரு விஷயத்தை சொல்வதுங்கிறது அவ்வளோ சரியாக இருக்காது. ஏன்னா இப்போ ராஜகுமாரெல்லாம் நம்ம ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷம் லைனில் வந்து என்ன சாருன்னு கேட்கக்கூடிய இடத்துல தான் இருக்கார். சிலருக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணாலும் மெசேஜ் போட்டாலும் திரும்ப கூப்பிடவே மாட்டாங்க. அப்படியும் சிலர் இங்கே இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு வேணால் நீங்கள் காதில் விழுந்த தகவலை சொல்லலாமே தவிர ராஜகுமாரன் போன்றவர்கள்ட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி சார் அப்படி ஒரு விஷயம் இருக்கே என்ன சாருன்னு கேட்டால் அவர் சொல்ல போகிறாரு. பட் இந்த இந்த கடந்த ஒரு வார ட்ரோலில் ஒரு பக்கம் சுஹாசினி இதை பற்றி பெருசாக மறுப்பு கொடுக்கல, ராஜகுமாரனும் இதை பற்றி பெருசாக மறுப்பு கொடுக்கல. நம்மளாக ஃபோன் பண்ணி கேட்கும்போது, சார் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை சார், நான் சோஷியல் மீடியாவில் பெருசாக இயங்குறது இல்லை, யாராவது பேட்டின்னு வரும்பொழுது நான் கொடுப்பேன், அவ்வளோதான். அதோட வந்து அது எவ்வளோ பேர் பார்த்தாங்க, அதற்கு கீழே இருக்கிற கமெண்ட் என்ன, அதை கூட நான் பெருசாக பார்க்குறதில்ல சார். ஒரு வாரமாக என்ன எல்லோரும் திட்டிகிட்டு இருக்காங்கங்கிறது மட்டும் என் காதுக்கு வந்துச்சு, அவ்வளோதான் சார், அதை கடந்து போயிடுவோம் சார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த உதிரிப்பூக்கள் mahendran விஷயத்தில் அவர் சொன்னது நம்ம கொஞ்சம் நியாயமாக இருந்ததுனால அந்த விஷயத்தை நாம் இங்கே பதிவு பண்ணுறோம், அவ்வளோதான்.